வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தின் தங்கை வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனையிட்டதால் பரபரப்பு. puducherry உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பேருந்து பயணிகளிடம் மயக்க மாத்திரையை சூடான மற்றும் குளிர்பானத்தில் கலந்து கொடுத்து நகைகளை திருடி வந்தவரை போலீசார் கைது செய்தனர். வில்லியனூர் அம்மன் நகர் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். முதல்வர் ரங்கசாமியை பற்றி தமிழக முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம் செய்ததை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டிக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பேருந்து பயணிகளிடம் மயக்க மாத்திரையை சூடான மற்றும் குளிர்பானத்தில் கலந்து கொடுத்து நகைகளை திருடி வந்தவரை போலீசார் கைது செய்தனர். puducherry பேருந்து நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அறுபத்து ஐந்து வயது மூதாட்டிக்கு டீ வாங்கி அதில் மயக்க மாத்திரையை மர்ம நபர் கலந்து கொடுத்துள்ளார். அதை குடித்த மூதாட்டி மயங்கியதும் அவர் அணிந்திருந்த ரூபாய் பத்து லட்சம் மதிப்புள்ள நகைகளை திருடி சென்று விட்டார். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். கண்காணிப்பு கேமரா காட்சியின் மூலமாக நகை திருடியவர் அடையாளம் காணப்பட்டார். அதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி பகுதியை சார்ந்த ராஜா என்கின்ற கவட்டை ராஜா, வயது முப்பத்தி ஏழு என்பவரை பிடித்து போலீசார் அவரிடமிருந்து திருடிய நகைகள் மற்றும் பணத்தை மீட்டனர். மேலும் அவரிடமிருந்து நூறு மயக்க மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டன. கடந்த பல ஆண்டுகளாக பலரிடம் மயக்க மருந்து கொடுத்து நகை பணத்தை ராஜா திருடியது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry மதகடிப்பட்டு அருகே கள்ளத்தனமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் நானூறு லிட்டர் சாராய கேன்களை திருபுவனை போலீசார் பறிமுதல் செய்தனர். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி puducherry முழுவதும் தேர்தல் துறையின் ஆணைக்கிணங்க puducherry போலீசார் ஆங்காங்கே சோதனை செய்து மது கடத்தல்களை தடுத்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மதகடிப்பட்டு இடுகாடு அருகே கள்ளத்தனமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த எட்டு சாராய பார்களிலிருந்து சுமார் நானூறு லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் சாராய கேன்களை puducherry கலால் துறையிடம் மேல் நடவடிக்கைக்காக ஒப்படைத்தனர். இதன் மதிப்பு சுமார் எழுபத்து ஐந்தாயிரம் ஆகும். மேலும் சாராய பாரல்களை பதுக்கி வைத்திருந்த நபர்களை பற்றி விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
வில்லியனூர் அம்மன் நகர் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். வில்லியனூர் அம்மன் நகர் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. தகவலின் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற இரண்டு நபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் விற்பனைக்காக கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து தொடர்ந்து இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. கோபாலன் கடை பகுதியை சார்ந்த சரண்ராஜ், அன்சுகன் என்கின்ற பிரகாஷ்ராஜ் என்பதும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பாண்டி மெரினா கடலில் தவறி விழுந்து தத்தளித்த மீனவரை இந்திய கடலோர காவல் படையினர் உயிருடன் மீட்டனர். இந்திய கடலோர காவல் படையினர் நேற்று காலை கப்பலில் ரோந்து சென்றனர். காலை எட்டு முப்பது மணியளவில் பாண்டி மெரினாவில் வாலிபர் ஒருவர் கடலில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை பார்த்தனர். உடனடியாக அவரை நோக்கி விரைந்து சென்று இந்திய கடலோர காவல் படையினர் அந்த வாலிபரை பத்திரமாக உயிருடன் மீட்டனர். பின்பு அவருக்கு படகில் உள்ள மருத்துவ உபகரணங்களை கொண்டு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. விசாரணையில் அவர் கடலூர் மாவட்டம் சோனாங்குப்பம் பகுதியை சார்ந்த பாலன் மகன் பாலமுருகன் என்பதும், பெரிய காலாப்பட்டு பகுதியை சார்ந்த ரோலக்ஸ் என்ற மீன்பிடி படகில் மீன்பிடிக்க செல்லும் பொழுது தவறி விழுந்ததும் தெரிய வந்தது. அவரை கடலோர காவல் படையினர் கடலோர பாதுகாப்பு குழு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். puducherry நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தின் சகோதரி வீட்டில் வருமான வரி சோதனை நடைபெற்றது. puducherry பாலாஜி திரையரங்கம் எதிரே உள்ள இளங்கோ நகரில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தின் சகோதரி ஜெயக்குமாரியின் வீடு உள்ளது. இவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்துவிட்டார். வீட்டில் அவரது கணவர் மற்றும் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னையிலிருந்து வந்த வருமான வரித்துறையின் அதிகாரிகள் ஒன்பது பேர் நேற்று மதியம் முதல் ஜெயக்குமாரி வீட்டில் சோதனையில் ஈடுபட்டனர். இரவு எட்டு மணி வரை சோதனை நீடித்தது. இதனையொட்டி திரளான போலீசார் பாதுகாப்பிற்காக வீட்டின் முன்பு குவிக்கப்பட்டனர். சோதனைக்கு இடையில் பணம் எண்ணும் எந்திரம் வீட்டிற்குள்ளே எடுத்து செல்லப்பட்டது. சோதனை முடிந்து இரவு எட்டு மணியளவில் வீட்டில் கைப்பற்றப்பட்ட பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை ஒரு சூட்கேஸில் வைத்து அதிகாரிகள் எடுத்து சென்றனர். எனினும் சோதனையில் கைப்பற்றப்பட்ட பணம் மற்றும் ஆவணங்கள் குறித்த முழு விவரங்கள் சென்னையில் உள்ள வருமான வரித்துறை தலைமை அலுவலகம் மூலமாக பின்னர் தெரிவிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் கூறினர்.
புதுச்சேரியில் மகாவீரர் ஜெயந்தியொட்டி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி அனைத்து இறைச்சி மீன் கடைகளை மூட உத்தரவிட்டிருக்கிறது. புதுச்சேரி நகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: புதுச்சேரி நகராட்சி பகுதிகளில் கால்நடை அறுவை நிலையங்கள், பல்வேறு அங்காடிகள் அமைந்துள்ள ஆடு, மாடு, பன்றி மற்றும் கோழி இறைச்சி விற்பனை நிலையங்கள், மீன் கடைகள் ஆகியவை வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மூடப்பட்டிருக்க வேண்டும். மகாவீரர் ஜெயந்தி ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் கொண்டாடப்படுகிறது. அன்று முழுவதும் இறைச்சி மீன் கடைகள் மூடப்பட்டிருக்க வேண்டும். உத்தரவை மீறி இறைச்சி மீன் கடைகள் செயல்பட்டால் சம்பந்தப்பட்ட கடைகளின் உரிமையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரிக்கு வருகிற பதினைந்தாம் தேதி பாஜக தலைவர் ஜே பி நட்டா, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனன் கார்கே ஆகியோர் தேர்தல் பிரசாரத்திற்காக வருகை தர உள்ளனர். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் பாஜக வேட்பாளர்கள் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இரு கட்சிகளின் வேட்பாளர்களுக்காக தேசிய அளவிலான தலைவர்கள் யாரும் பிரசாரத்திற்காக இதுவரை வரவில்லை. இந்நிலையில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக கட்சியின் தலைவர் ஜே பி நட்டா வருகின்ற பதினைந்தாம் தேதி புதுச்சேரியில் பிரசாரம் மேற்கொள்ள உள்ளார். புதுச்சேரி அண்ணா சிலை முன்பிருந்து அஜந்தா சந்திப்பு வரையில் அவர் பங்கேற்கும் ரோட் ஷோவை நடத்தவும் பாஜகவினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக பிரசாரம் மேற்கொள்ள கட்சியின் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுனன் கார்கேவும் வருகின்ற பதினைந்தாம் தேதி புதுச்சேரி வரவுள்ளதாக அந்த கட்சியின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வருகின்ற பதினைந்தாம் தேதி புதுச்சேரிக்கு வரவுள்ளதாக அந்த கட்சியினர் தெரிவித்திருக்கின்றனர். முதல்வர் ரங்கசாமியை ஸ்டாலின் விமர்சனம் செய்ததை நமச்சிவாயம் கண்டிக்காதது ஏன் என்றும், உண்மையான என்ஆர் தொண்டர்கள் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கதிர்காமம் மற்றும் இந்திராநகர் தொகுதியில் தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் பிரசாரம் மேற்கொண்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை அறிவில்லாதவர் என தரம் தாழ்ந்து விமர்சித்தார். இதனை அதிமுக உடனடியாக வன்மையாக கண்டித்தது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயமும் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகளும் ஸ்டாலின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். ரங்கசாமியின் உண்மையான விசுவாசிகள் தொண்டர்கள் நமச்சிவாயத்தை புறக்கணிக்க வேண்டும் என்றும், இரண்டு முறை முதல்வராக ரங்கசாமி இருந்ததற்கு உறுதுணையாக இருந்து அதிமுகவிற்கு ஆதரவளித்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றார்.
புதுச்சேரியில் எட்டு ஆண்டுகளாக வக்ஃப் போர்டு அமைக்கப்படவில்லை என்று சிறுபான்மையினருக்கு எந்த ஒரு நன்மையும் புதுவை அரசு செய்யவில்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து உப்பளம் சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சிறுபான்மை மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் ஆளும் பாஜக அரசு காழ்ப்புணர்ச்சியுடன் எதுவும் செய்யவில்லை. எட்டு ஆண்டு காலமாக வக்ஃப் போர்டு அமைக்கப்படவில்லை. கிறிஸ்தவ மக்களுக்கு சிறுகடன் வழங்கும் திட்டத்தை அரசு முழுமையாக ரத்து செய்துவிட்டது. அட்டவணையின மக்களுக்கு இந்த அரசு எந்த ஒரு உருப்படியான திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை. அவர்கள் ஆண்டாண்டு காலம் பின்தங்கிய மக்களாகவே உள்ளனர். தலித் கிறிஸ்தவர்களுக்கு அட்டவணை இனத்திற்குரிய சலுகைகள் வழங்கப்படவில்லை. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள மீனவர்களின் நலன் காக்கப்படவில்லை. மீனவர்களுக்கு உரிய பத்து சதவீதமான உள் ஒதுக்கீட்டினை இந்த அரசு பெற்றுத்தரவில்லை. எனவே தேசிய கட்சிகளை புறக்கணித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக கணவனின் படம் பொறித்த முகமூடி அணிந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவரது மனைவி தமிழ்வேந்தன் வெற்றி பெற்றார். பெண்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் மற்றும் அவர்களுக்கான முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். புதுச்சேரி நாடாளுமன்ற வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவாக அவரது மனைவி நிவேதிதா தமிழ்வேந்தனின் முகம் பொறித்த முகமூடியை அணிந்து கொண்டு அவருக்கு ஆதரவாக உழவர் சந்தையில் சிறு வியாபாரம் செய்யும் பெண்கள் மற்றும் முக்கிய வீதிகளில் உள்ள வியாபாரிகளிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் சென்ற ஆண்கள் பெண்கள் என அனைவரும் வேட்பாளர் தமிழ்வேந்தனின் முகமூடி அணிந்து கொண்டு வித்தியாசமான முறையில் வாக்குகளை சேகரித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிவேதிதா, பாராளுமன்ற தேர்தலில் தனது கணவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தார். சாமானிய பெண்களின் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தர தான் உறுதி அளிப்பதாகவும், பாஜக மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் பல முறை ஆட்சியில் அமர்ந்திருந்தாலும் இதுவரை எதுவும் செய்யவில்லை. இந்த முறை அதிமுக சார்பில் ஒரு இளைஞராக களம் இறக்கப்பட்டுள்ள தனது கணவருக்கு வாக்களித்தால் அதிமுகவும் தங்கள் கணவரும் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவோம் என்றும் உறுதியளிப்பதாகவும் கூறினார்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி மருமகன் பாபு தலைமையில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். புதுச்சேரி மாநில லோக்சபா தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பல்வேறு கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். அதன்படி நெட்டப்பாக்கம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணியின் மருமகன் பாபு தலைமையில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தங்களை பாஜக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதில் தமிழ்மணி, ரவி, சம்பத், ஞானப்பிரகாசம், சரவணன், கலைக்குமரன், சுரேஷ், சந்திரகுமார், அன்பு உட்பட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆளுயர மாலை அணிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பாஜக கட்சியில் இணைந்தவர்களை அமைச்சர் நமச்சிவாயம் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் டபுள் என்ஜினாக இருந்தால் ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்று பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி மாநில பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் முதலியார்பேட்டை பகுதியில் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் செல்வ கணபதி, மாநில துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன், புதுச்சேரிக்கான மேலிட தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, புதுச்சேரியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு பாஜக முதல்வர் எப்படி பணியாற்றுவாரோ அதைவிட அதிகமாக பணியாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்துள்ளார் என்றும், அவருடைய தலைமையில் தெரு தெருவாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறோம். அவருடைய தேர்தலுக்கு கூட, சட்டமன்ற தேர்தலுக்கு கூட இந்த அளவிற்கு பணியாற்றி இருக்க மாட்டார். அந்த அளவிற்கு இந்த தேர்தலில் அவர் பணியாற்றி வருவதாக கூறினார். இதைத் தொடர்ந்து பேசிய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, புதுச்சேரி அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கவும் முன்னேற்றம் அடையவும் டபுள் என்ஜின் தேவைப்படுகிறது. அதற்கு புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் பாராளுமன்றத்தில் நமச்சிவாயமும் இருக்க வேண்டும். நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயம் இருந்து ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்றார்.
மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட P S Palayam colony, Vadhanur colony, Irular குடியிருப்பு பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சுகுமார், குணா, மணிகண்டன், சக்திவேல், பூமிநாதன், சரவணன், ஜெயலட்சுமி, நதியா, திவ்யா உட்பட பாஜக கட்சியின் மாநில தொகுதியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மாநிலம், மாவட்டம், தொகுதியின் மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். puducherry பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஏம்பலம் பாலமுருகன் நகர் பகுதியில் முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஏம்பலம் பகுதியில் முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். வாக்கு சேகரிப்பின் போது முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமிக்கு ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி காமராஜர் நகர் பகுதியில் காங்கிரஸ் ஓபிசி சேர்மன் கண்ணன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் puducherry மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி காமராஜர் நகர் பகுதியில் puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பிலும் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் தேவன் ராஜா, காங்கிரஸ் மகளிரணி தலைவி சாந்தி உட்பட காங்கிரஸ் ஓபிசி அணியினர், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry ஜிப்மரில் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் சார்பில் இந்தியாவின் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்தியாவின் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா puducherry ஜிப்மரில் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஜிப்மரின் இயக்குநர் டாக்டர் ராகேஷ் அகர்வால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் லால்குடி நாராயணன், மூத்த பேராசிரியர் டீன் கல்வியாளர் டாக்டர் விக்ரம் கேட், டாக்டர் பேராசிரியர் கௌதம் ராய், ஜிப்மர் துணை இயக்குநர் டாக்டர் கிருஷ்ணன் கோபால் கோயல், பேராசிரியர் எஸ்சி எஸ்டி லைசன் அதிகாரி வினோத்குமார் சஹா, ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் டாக்டர் ரவீந்திரன், பேராசிரியர் எஸ்சி எஸ்டி கிரீன்வன்ஸ் அதிகாரி லெனின் பாபு, மூத்த நிர்வாக அதிகாரி ஹவாசிங் சங்கரேஸ்வரி, உயர் செவிலியர் அதிகாரி மற்றும் ஜிப்மர் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் குறை தீர்க்கும் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு மதன் நன்றி உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஜிப்மர் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு பகுதியில் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கைச்சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். puducherry மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உதயம்பட்டு பகுதியில் நேற்று மாலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொகுதியில் தான் செய்த பணிகளை எடுத்துக் கூறி வாக்குகளை சேகரித்தார். இந்நிகழ்வில் திமுக விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன் மற்றும் திமுக கட்சியினர் துண்டு பிரசுரங்களை வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். வாக்கு சேகரிப்பின் பொழுது திமுக நிர்வாகிகள் திருவேங்கடம், மாரிமுத்து, ஆனந்த், செல்வராசு, முருகன், செல்வம், பாலு, செந்தில், மகளிர் அணியினர் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
ஊசுடு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து வாக்குகளை சேகரித்தனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் puducherry காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து ஊசுடு தொகுதி முழுவதும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் puducherry காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளருமான கார்த்திகேயன் தலைமையில் இந்திய கூட்டணி நிர்வாகிகளுடன் சென்று வாக்குகளை சேகரித்தார். இதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதி ராமநாதபுரம் கிராமத்தில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு கைச்சின்னத்தில் வாக்களிக்குமாறு அப்பகுதி மக்களிடம் கேட்டுக்கொண்டார். இதில் திராவிட முன்னேற்றக் கழக சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் ஹரிதாஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள், இந்திய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் என திரளானோர் உடனிருந்தனர். வில்லியனூர் தொகுதி கொம்பாகம் துர்கா நகர் பகுதியில் கை சின்னத்திற்கு ஆதரவாக திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் துர்கா நகர் பகுதியில் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் போட்டியிடும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கொம்பாகம் துர்கா நகர் பகுதியில் திமுக பிரமுகர் துர்கா நகர் ரமேஷ் மற்றும் மாநில கலை இலக்கிய அணி துணைத் தலைவர் தேசிகன் தலைமையில் வீடு வீடாக வாக்கு கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. இதில் தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதியின் பொருளாளர் கந்தசுவாமி, கிளை செயலாளர் சுரேஷ், பரதன், வேலு, படையாட்சி அச்சுசுதன், கோதண்டம், நிஜந்தன், வினோத்குமார், ஸ்ரீனிவாசன், ஜெய் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். திண்டிவனத்தில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹரிதாசிடம் பானை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்த திமுக நிர்வாகிகள். விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதி திண்டிவனம் சட்டமன்ற தனி தொகுதியில் இந்திய கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிடும் துரை ரவிக்குமாரை ஆதரித்து திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட பதினெட்டாவது வார்டில் முன்னாள் வர்த்தகரணி துணை அமைப்பாளர் பரணிதரன் ஏற்பாட்டில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதியில் அதிமுகவை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹரிதாசின் வீட்டிற்கு சென்ற திமுக நிர்வாகிகள் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். திண்டிவனம் நகர செயலாளர் ஆசிரியர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தொகுதியின் பொறுப்பாளர் வழக்கறிஞர் ரமணன், இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே பி ரமேஷ், மாநில செயற்குழு உறுப்பினர் சீனு சின்னசாமி, முன்னாள் துணை செயலாளர் வழக்கறிஞர் அசோகன், மாவட்ட பிரதிநிதி வி எஸ் முருகன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் வெங்கடேச பெருமாள், ஜெயராஜ், கவுன்சிலர்கள் எம் டி பாபு, சரவணன், நகர பொருளாளர் சின்னா ராஜேந்திரன், நகர துணை செயலாளர் ஓவியர் கௌதமன் மற்றும் குணசேகரன், எல்ஐசி ராஜேஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு திருநள்ளாற்றில் அதிமுகவினர் வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெறவுள்ள புதுச்சேரி நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அதிமுக சார்பில் ஆதரவு திரட்டி வாக்கு சேகரித்து வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் எம் வி ஓமலிங்கம் தலைமையில் திரளான அதிமுகவினர் திருநள்ளாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவு திரட்டி வாக்கு சேகரித்தனர். இதில் திருநள்ளாறு தொகுதியின் செயலாளர் முருகையன் உள்ளிட்ட திரளான அதிமுக பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.